காசு பணம் நகை நட்டோட பணக்காரி மாதிரி வாழணும்னு நினைச்சேன். இப்படி பிச்சைக்காரி எவ்வளவு கேவலமா இப்படி உள்ள தள்ளிப்பட்டாங்களே.
ஷோ, கம்முன்னு கிடக்க மாட்டேன் ஊழ விட்டுக்கிட்டு.
சார், நான் எப்பயோ பண்ணின தப்பு சார், இப்ப ஒரு தப்புமே பண்ணல சார். இப்படி உள்ள தூக்கி வச்சிருக்கீங்களே சார்.
எப்ப பண்ணாலும் தப்பு தப்பு தான், அது சரியாயிடாது.
ஐயோ சார், என் புருஷனே மண்டைய போட்டான் சார். இதுக்கப்புறம் ஏன் சார் இப்படி பண்றீங்க?
அரசன் ஆண்டு கொள்வான், தெய்வம் நின்றுதான் கொள்ளும். நீ அப்ப பண்ணுன தப்புக்கு இப்பதான் தண்டனை அனுபவிக்கணும்னு இருக்கு போல, அதுதான் இப்ப அனுபவிக்கிற.
சார் உட்கார மாதிரி சரி சார். இப்படி கையையும் முட்டி போட வச்சுக்கிட்டு கையையும் மேலே தூக்க வச்சா கையெல்லாம் வலிக்குது சார். ரொம்ப உடம்பு முடியாம போயிரு போல பயமா இருக்கு சார்.
ம் ம் அப்படியே இரு. ஏன்னா நம்ம கை வைக்கிறதா இல்லை, உங்களுக்கெல்லாம் எப்படி எப்படி தண்டனை கொடுத்தா என்னென்ன ஆகும் அதெல்லா டெக்னிக்கும் எனக்கு தெரியும். நீ ஏன் உண்மையை சொல்லுவ?
சார் ஒரு நாலு அடி கூட அடிச்சு போங்க சார். இப்படி முட்டி போட்டு கையை தூக்க வைக்காதீங்க சார். மூட்டை ரெண்டும் பிதுங்கிட்டு போயிரு போல இருக்கு சார். வலிக்குது சார்.
வலிக்கு வலிக்கும். லத்தி எடுத்து நாலு கால்லயே சப்பு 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 சப்புன்னு அடிச்சனா இன்னும் நல்லா வலிக்கும்.
ஐயோ, லூசு பையன்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு பெரும் ரோதனையா இருக்கே. அண்ணே பார்த்து வாங்கண்ணே. அங்க வர்றது அந்த லிங்கம் தானே? ஐயோ, இவன் எதுக்கு வாங்க? என்னங்க இங்க பாருங்கங்க, உங்க தங்கத்தை என்ன நிலைமைக்கு ஆளாக்கி வச்சிருக்காங்கன்னு. ஏங்க ஏங்க
என்னம்மா என்னாச்சு?
சார், இங்க உட்கார வைக்கலாமா சார் இவரை?
சரிம்மா உட்கார வைங்க.
என்னங்க இங்க பாருங்கங்க. என்னங்க உங்க தங்கங்க, உங்க தங்கங்க.
என்ன லிங்கம், இப்போ உடம்பு எப்படி இருக்குங்க?
உடம்பு இல்லை சார், எல்லாமே போச்சு சார்.
என்னது போச்சா? என்ன சொல்றீங்க லிங்கம்?
சார், நான் சிலுக சிலுக கஷ்டப்பட்டு சேர்த்துல எல்லா காசு நகை பணம் என் சொத்து பத்து மொத்தம் முட்டாள் சார்.
ஆத்தி, நம்ம பையன் கைவரிசைய காட்டிட்டானா? அதுதான் நம்மள அடிச்சு இழுத்துட்டு போகும்போது இவனை மட்டும் காணோமா? ஐயையோ, இன்னைக்கு நம்மளை உரிச்சு உப்பு கண்டம் போட போறாங்களே. கடவுளே, அங்க பார்த்துட்டு அந்த சார் அப்படியே இங்கிட்டு பாக்குறாரே. ஐயையோ, வயித்த கலக்குதே எனக்கு.
இத்தனை நாள் வீட்டுல தானே இருந்தீங்க, அப்பெல்லாம் பார்க்காம இப்பதான் பாத்தீங்களா?
சார், இத்தனை நாள் நீங்கள் எங்க வீட்டில் போனதுக்கு அப்புறம் எங்க தங்கச்சி குப்பமான அவங்க வீட்டை கூட போய் வச்சிருந்தாங்க சார்.
என்னம்மா அவர் சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமாம் சார், நீங்கள் போனதுக்கப்புறம் இவர் அங்கே தான் சார் இருந்தார். நான் பார்த்துட்டு தான் ஐயோ இப்படி உடம்பு சரியில்லாதவர் இப்படி தனியாக விட்டுட்டு போக முடியாது, நமக்கும் வீட்டில் வேலை இருக்கும், இங்கே வந்து வந்துட்டு போக முடியாதுன்னு சொல்லி இவர் அங்கே நான் வீ எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன் சார். அங்கே தான் வச்சு இவரை பார்த்துக்கிட்டேன் சார். இன்றைக்கி ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகலான்னு இருந்தோம் சார் ரெண்டு பேரும் சேர்ந்து. அந்த டைமில் தான் இவர் இருந்துட்டு சொன்னார், என்கிட்ட காசு இருக்குமா, நீங்களாம் சிரமப்படாதீங்க, நீங்களும் கஷ்டப்படுற குடும்பம் தானே, அதனால் வீட்டில் காசு இருக்குது அதை எடுத்துக்கிட்டு போகலான்னாரு சார். அதனால தான் சார் இவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன். அப்போ தான் சார் இதெல்லாம் காணோம்.
ஆ, இவரை கூட்டிட்டு போனோன்றீங்க, அப்பெல்லாம் நீங்க வீட்டை பூட்டி இருப்பீங்கல்ல, இந்த வீட்டு சாவி அப்படி இப்படின்லாம் நீங்க பாத்தீங்களா இல்லையா?
சார் இவரை கூட்டிகிட்டு போனது தான் சார் கடைசி. அதுக்கப்புறம் நான் இவங்க வீடையும் பார்த்ததில்ல, வீட்டுக்குள்ளே அதிகமாக போனதும் இல்லை சார். சரி நம்ம வீட்டில் இருந்த பூட்டை தான் எடுத்து அவங்க வீட்டில் பூட்டி விட்டு அந்த சாவியை வீட்டில் வச்சிருந்தேன் சார். இவருக்கே தெரியும் சார், நான் எங்கிட்டலாம் போக மாட்டேன் சார்.
ஆமா சார், தங்கச்சி அப்படிதான் எங்கேயும் போல சார்.
ஏமா அவரு தூங்கினோடனே நீங்க போய் எடுத்திருந்தாலும் எடுத்திருப்பீங்கல்ல, அதுக்கும் வாய்ப்பு இருக்கே.
என்ன சார் இப்படி பேசுறீங்க? நல்லதுக்கு காலம் இல்லைன்னு சொல்லுவாங்க, அதுக்குன்னு இப்படியா சார் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவீங்க? நான் கும்பிட்ற சாமி மேல சத்தியமா சொல்றேன் சார், அந்த மாதிரிலாம் நானும் பண்ணினது இல்லை சார். ஏன் சார் இப்படி நல்லது பண்றவங்க மேலேயே இப்படி தப்பா பேசுறதுனால தான் சார் இந்த உலகத்துல பாதி பேர் நல்லது பண்றதுக்கே யோசிக்கிறாங்க.
ஏமா நான் போலீஸ்மா, எனக்கு நீங்க வந்துட்டு அட்வைஸ் பண்ணாதீங்க, எனக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்காதீங்க. ஏன்னா யாரையும் இந்த உலகத்துல நம்ப முடியல, கூடயே இருக்கிற மாதிரி தான் இருக்கு, ஆனா சீக்கிரம் குழி பறிச்சிடுறாங்க.
சார் அவங்கள இல்லாத பார்த்தவங்க சார், இருந்தாலும் அந்த மாதிரிலாம் இல்லை சார் அவங்க.
இங்க பாருங்க லிங்கம், இந்த உலகத்துல யாரையும் நம்ப கூடாது.
இல்லை சார், இத்தனை நாள் வரைக்கும் நம்பி நம்பி ஏமாந்து சார். ஆனா இப்ப நான் உணர்வு பூர்வமா சொல்றேன் சார், இவங்க அந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க சார்.
அப்ப யார் மேலதான் தப்புன்னு சொல்லுங்க.
சார் நீங்க அன்னைக்கு இந்த தங்கத்தை அழிச்சு இழுத்துட்டு போகும்போது இவன் பையன் தான் சார் வீட்டுல இருந்தான். நீங்க வந்தோடனே இவன் உள்ள ஓடி போனான் சார். அந்த நேரத்துல தான் சார் எல்லாத்தையும் எடுத்துட்டு சுத்திட்டு போயிருப்பான். அதுதான் சார் நடந்திருக்கும். அவனை உள்ள புடிச்சு போருங்க சார்.
ஏங்க இங்க பாருங்க, இவங்க எல்லாரும் ஏமாத்துறாங்க. இவங்களே காசு பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம பையன் மேல போய் சொல்றாங்கங்க.
ஏய் யாரு எங்க பையன், யாரு என் பையன்? உன்னை தோற்று போல சொல்லிட்டேன். என்ன என்னென்ன பாரு பசங்க, உனக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நீ
என்னங்க இப்படி பேசுறீங்க? நான் உங்க தங்கங்க, தங்கம் தங்கன்னு வாயார கூப்பிடுவீங்களேங்க.
அப்படி கூப்பிடுறதுக்கு தாண்டி என் வாயே கோணிக்கிட்டு போயிருச்சு. நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேன்.
அண்ணே கோவப்படாதீங்கண்ணே, பொறுமனே.
எனக்கு தெரிஞ்சு இவளுக்கு எல்லாம் இவ்வளவு பையன் தான் சார் கூட்டு. எப்படியாவது அந்த பையனை புடிங்க சார்.
சரி சரி லிங்கம், நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். ஏங்க இவருக்கு உடம்பு முடியலல்ல, நீங்க முதல்ல கூட்டிட்டு போங்க, அதுக்கு உண்டானதை பாருங்க. அந்த பையனை பிடிக்கிறதுக்கான வேலையை நான் பாக்குறேன்.
சார் அப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு மொத்தமும் என் பிள்ளைங்களுக்கு சேரணும் சார். அவங்களுக்காக நான் ஒண்ணுமே செய்யலை சார். அதை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்க சார்.
கவலைப்படாம போங்க லிங்கம், நான் பாத்துக்கிறேன். மா கூட்டிட்டு போங்க.
ஏங்க ஒரு காலத்துல இவளுங்களெல்லாம் ஆகாது நீங்க, ஆனா இன்னைக்கு இவ்வளவு கூட சுத்திக்கிட்டு இருக்கீங்க. என்னை இப்படி உள்ள வச்சிருக்காங்க.
ஏய் நீ மட்டும் வெளியே வந்தேன்னு வச்சுக்க, இந்த கையாலே உன்னை பிடிச்சி ஒரே மாட்டேன்.
ஏனே சாக்கடை மேல கள்ள தூக்கி போட்டா அது நம்ம மேலதான் தெளிக்கும், அது சாக்கடைக்கு வலிக்காது. வாங்க நம்ம போவோம். ஐயோ ஏற்கனவே உள்ள வச்சு கும்மு கும்முன்னு கும்முறாங்க, இதுல போதாத வரைக்கும் இந்த படுபாவி பய வேற எல்லாத்தையும் கோத்து விட்டு போயிட்டான். இப்ப என்ன பண்றது
ஏய் அங்க என்ன பார்வை?
சார்? என் புருஷனை பார்த்தோன்னே என் மனசெல்லாம் வெந்து போச்சு சார்.
வெந்து போச்சா?
வெந்த இடத்துல வேலை பாய்ச்சிட வேண்டிதான். எங்க உன் பையன்?
அவன் எங்க போனான்னு என்கிட்ட கேட்டா?
உன்கிட்ட கேட்காம வேற யார்கிட்ட கேட்கறது? எல்லாம் சரியான கூட்டு கலவணி தானே?
சார் சத்தியமா சொல்றேன் சார், நீங்க நான் அடிச்சு தட தடன்னு எழுதிட்டு வரும்போது என் பையன் ஓடுனதுதான் சார். அதுக்கப்புறம் அவன் எங்கிட்ட போனா என்ன ஆனான்னு கூட தெரியல சார். அவன் போனதுதான் போனான், காசு பணத்தோட போயிருப்பான்னு எனக்கு சத்தியமா தெரியல சார்.
ஒழுங்க மரியாதையா உண்மைய சொல்லிடு. அதை விட்டுப்புட்டு தேவையில்லாம என்கிட்ட பேசி உத வாங்காத.
சார் சத்தியமா சொல்றேன் சார், அந்த பையன் எங்கிட்ட போனான்னு சத்தியமா எனக்கு தெரியாது சார்.
நீ எப்படி சொன்னா எல்லாம் சொல்ல மாட்ட. உனக்கு எப்படி விசாரிக்கணும்னு எனக்கு தெரியும், அப்படி விசாரிச்சுக்கிறேன்.
ஐயையோ, டங்கு வர அருக விடாம விட மாட்டாங்க போலயே. மணி என்ன ஆறு மணி ஆக போகுது, இன்ன வரைக்கும் பாப்பாவை காணமே. நாலரைக்கெல்லாம் வந்துருவேன்னு சொல்லிட்டு போணுச்சே. ஐயையோ, பிள்ளை இவ்வளோ நேரம் காணோம். சார் வந்தால் நம்மளால கேட்பாரு. இப்போ என்ன பண்ணுறது? வெளியே போய் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா காலேஜுக்கே போய் பார்த்துட்டு வந்துட வேண்டித்தான். பஸ்ஸெல்லாம் போகுது வருது, ஆனால் இந்த பாப்பாவை மட்டும் காணோமே. சரி ஒரு பத்து நிமிஷம் பார்ப்போம், அப்புறம்னா நம்மளே போயிட்டு வந்துடுவோம். சரி உட்காருவோம். Hey bye girls, bye bye bye, see you tomorrow. பாப்பா என்ன பாப்பா இவ்வளோ நேரம்? நாலரைக்கே வரேன், நீங்க ஆறரை மணி ஆச்சு. ஐயோ நான் டே ஸ்காலர்லே மறந்துட்டேன். ஹாஸ்டல் நினச்சிட்டு ஹாஸ்டலுக்கு போயிட்டேன். பஸ் எல்லாம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, ஏண்டி நீ டே ஸ்காலராக மாறிட்ட அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஒரு பஸ்ஸுமே இல்லையா. சரி ஆறு மணிக்கு மேலே தான் பஸ் ஸ்டாண்டு வந்து நின்று பஸ் வந்து இப்போதான் வந்தேன். என்ன பாப்பா அப்படி எதுவும் நேரம் ஆயிடுச்சுன்னா ஒரு ஃபோன் எதுவும் பண்ணியிருக்கலாம்ல, நானாவது வந்திருப்பேன்ல. ஒத்தையில எப்படி வந்தீங்க? இல்லை இல்லை, என் காலேஜ் மேட்ஸ் ஒரு ரெண்டு மூணு பேர் அந்த பஸ்ஸில் தான் வராங்க, சீனியர் அக்காங்கெல்லாம். அதனால அவங்க கூடயே வந்துட்டேன். என்ன பாப்பா இனிமே அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, நல்லா தெளிவா இருங்க. சரி சரி சரி, பையன் கொடுங்க பாப்பா, அந்த பையன் கொடுங்க. இல்லை இதை நானே எடுத்துட்டு வரேன். ம் என்ன பாப்பா ஒழுங்கா சாப்பிட்டீங்களா இல்லையா? பையன் வெயிட்டாவே இருக்கு. சாப்பிட்டேன். இல்லையே காலையில கொடுத்த மாதிரியே வெயிட்டா இருக்கே. நீங்க வேணா டிஃபன் பாக்ஸ் எடுத்து பாருங்க, ஃபுல்லா காலி பண்ணிட்டேன். ஒழுங்கா சாப்பிடுங்க பாப்பா, உடம்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஐயோ நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டீங்களா இல்ல உங்க ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்களா? இருக்கிறதுலே தெரியுது, ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு நீங்க சாப்பிடாம வந்திருக்கீங்க அப்படிதானே? நான் ஆக்கி கொடுத்தது பிடிக்கல. ஐயோ அப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லை, சத்தியமா சொல்றேன், நீங்க ஆக்கி கொடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்க அம்மா கையால சாப்பிட்ட மாதிரியே ஒரு உணர்வு. சரிங்க பாப்பா, உள்ள வாங்க பாப்பா, உட்காருங்க பாப்பா, நான் தண்ணி வந்துட்டு வரேன் குடிக்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், முதல்ல கிளம்புங்க. கிளம்பணுமா? எங்க பாப்பா? கிளம்புங்கன்னா கிளம்புங்க, அதை தவிர்த்து எங்க ஏன் எதுக்குன்னு கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. என்ன பாப்பா திடீர்னு கிளம்புங்கன்னு சொன்னா என்ன போறது ஒன்றும் தெரியலல. அதுவும் ஆறரை மணிக்கு மேலே ஆகி போச்சு. சாரி எப்போ வேணாலும் வீட்டுக்கு வருவாரு. இந்த நேரத்தில் வெளியே போனால் எதுவும் சொல்ல மாட்டாரா? அப்பாலாம் எதுவும் சொல்ல மாட்டாரு, நான் அப்பா கிட்ட பேசிட்டேன். வாங்க நம்ம கிளம்புவோம். என்ன பாப்பா கிளம்புங்கன்னா கிளம்புங்க, நான் சீக்கிரம் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துடுவேன். அதுக்குள்ளே கிளம்பி ரெடியாக இருக்கணும். ஷோ, எங்கே போகிறோம் என்னன்னு தெரியல. கேட்டாலும் இந்த பாப்பா சொல்லாது. சரி, எடுத்துட்டு உள்ளே போய் வைப்போம். கிளம்பிட்டீங்களா? கிளம்பிட்டீங்களா? இதா வாரம் பாப்பா, சீக்கிரம் வாங்க, டைம் ஆயிடுச்சு. ஆ வந்துட்டேன் பாப்பா. ம் சரி வாங்க போலாம். எங்கன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சரி வாங்க போவோம்.
ஓய், என்ன இங்க உட்காந்துருக்கா? உன்னை வீடு முழுக்க நான் தேடிட்டு இருக்கேன். ஏய் சின்ன பொண்ணு, ஏய் என்ன ஆச்சு?
ம் சொல்லுங்க.
எதுக்கு அழுதுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை.
என்ன ஆச்சு சொல்லு.
இல்லைங்க, அத்தைக்கு அந்த லிங்கம் அவர் நம்ம வீட்டில் இருக்கிறது பிடிக்கலங்க. நானும் போய் அம்மா கிட்ட சொல்கிறேன் அவரை வெளியே அனுப்புமான்னு. ஆனால் அம்மா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க இஷ்டத்துக்கு பண்ணுறாங்க.
ஏய் இதுக்கு தான் அழுதுட்டு இருக்கியா?
இன்னும் என்னங்க, அத்தைக்கு பிடிக்காத விஷயத்த ஏன் தான் அம்மா அப்படி பண்ணுறாங்க? அவர் நமக்கு அப்படி என்னத்தை பண்ணிட்டாங்க? ஆனால் அத்தை நமக்கு எல்லா விஷயத்துலையும் எவ்வளோ எவ்வளோ பண்ணியிருக்காங்க. ஒரு காசு பணமே இல்லாத ஒரு பொண்ணு அவங்க வீட்டுக்கு மருமகளாக்கி அவளுக்குன்னு எல்லாமே செய்கிறாங்க. எதையுமே அம்மா வீட்டில் போய் இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னு சொன்னதே இல்லை. அப்படியாப்பட்ட அத்தைக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா அதை பண்ணாம தானேங்க இருக்கணும்.
ஏய் இதுக்கா போய் அழுதுட்டு இருக்க? இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம்.
எதுங்க சாதாரண விஷயம்? அத்தை சொல்றது என்னது, அவன் மட்டும் அங்கே இருந்தா இவங்களும் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல. எனக்கு அது எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? அம்மா சின்ன வயசுலேருந்து எங்களை வளர்க்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்படியேப்பட்டவங்களை வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லும்போது அது எனக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கும். அதனால தான் நான் போய் அம்மா கிட்ட சொன்னேன். ஆனால் அம்மா அதெல்லாம் முடியாது, அவர் இங்கே தான் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. நான் திட்டிட்டு வந்துட்டேன்.
ஏய், நீ என்ன லூசா? அவங்கள எதுக்கு போய் திட்டிட்டு இருக்க?
எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலங்க. அத்தை எப்படி சொல்கிறாங்க?
இங்க பாரு, எல்லாரோட கருத்தும் எல்லாரும் எப்பயும் கேட்கணுன்ற அவசியம் இல்லை. அவங்கவுங்களுக்கு அறிவு இருக்கு. அதுல அவங்கவுங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதை செய்யதான் செய்வாங்க. இதை நீ செய்யக்கூடாது, அதை நான் செய்யக்கூடாது, அப்படியெல்லாம் வந்து யாரும் யார் மேலேயும் கருத்து திணிக்க முடியாது. இங்க பாரு, அம்மாவோட கோபம் எனக்கு என்னைக்குமே தெரியும். அவங்க ஒருத்தர் மேல கோவப்படுறாங்க அப்படின்னா அது கொஞ்ச நாள் அப்படிதான் இருக்கும். ஆஹ் அதுக்கப்புறம் அவங்க மனசு மாறிடுவாங்க.
எங்க நானும் இந்த வீட்டில் இருந்தவ தான், எனக்கும் தெரியும் எவ்வளோ கஷ்டம், எதுனாலும் அத்தை மறந்துடுவாங்கன்னு. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் அத்தை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்கங்க.
சரி, நீ இது அத்தை மேல எல்லாம் கோவப்படாத. அவங்க ஏதோ கஷ்டத்துல இருக்கவங்களுக்கு உதவுறாங்க, அவ்வளவுதான். சரியா? அம்மா கிட்ட பேசுறேன், சரியா? அம்மா இந்த மாதிரிலாம் அத்தைய வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. ம்
எனக்கு யார் பக்கம் பதில் சொல்கிறதுனே தெரியலங்க. ஒரு பக்கம் அம்மாவும் சப்போர்ட் பண்ணுறதா, இல்லை ஒரு பக்கம் அத்தையை சப்போர்ட் பண்ணுறதா, நடுவில் மாட்டிட்டு பெரும் கஷ்டமாக இருக்குது. யாருமே நடுவில் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களோன்னு தோணுது.
ஏய், உன்னை நான் புரிஞ்சுக்கிறேன், போதுமா? நீ அழாத முதல்ல, சரியா?
எல்லாரும் கோவத்துல ரெண்டு வார்த்தை விடுறது தான். கோவத்துல பேசுறதெல்லாம் நீ பேச எடுத்துக்காத. ம், நான் பாத்துக்கிறேன்.
அதுலயும் எங்க அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க பாருங்க, வசதி வந்துருச்சு நோனியும் நீ எல்லாத்தையும் மறந்துட்ட, நம்ம கஷ்டப்பட்டதுல மறந்துட்டேன்னு சொல்றாங்க. நான் ஒரு நாளும் மறக்கலைங்க. நான் ஒரு நாளும் மறந்து சுயநலமாவும் யோசிக்கலைங்க. நாங்க கஷ்டப்பட்டு என் வாழ்க்கையில எனக்கு கல்யாணம் ஆகுமா என்னன்னு கூட தெரியாதுங்க. ஆனா எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை பிச்சை கொடுத்த அத்தைக்கு என்னைக்குமே உண்மையா இருக்கணும்னு மட்டும்தாங்க யோசிச்சேன். மற்றபடி நான் தப்பா எதுவுமே யோசிக்கலைங்க. அம்மா என்னை புரிஞ்சுக்காம அவ்வளோ பெரிய வார்த்தையை விட்டுட்டாங்க. அதுதாங்க எனக்கு சங்கட்டமா போச்சு.
உன்னை பத்தி எனக்கு தெரியும் சரியா? இத்தனை நாள் வரைக்கும் அது வேணும் இது வேணும்னு கேட்டது கிடையாது. இவ்வளோ பெரிய குடும்பத்தில் வாக்கப்பட்டுமே உனக்குன்னு நகை நட்டு எடுத்துக்கணும், எனக்கு இது வேணும் அது வேணும்னு நீ ஒரு நாளும் எடுத்துக்கிட்டதும் கிடையாது. நாங்களா திட்டி திட்டி தான் உனக்கு ஒவ்வொன்றையும் செய்வோம். அப்படி இருக்கும்போது அவங்க புரிஞ்சுக்காம ஏதோ கோவத்தில் பேசியிருக்காங்க சரியா? அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, நீ இரு, நான் பேசிக்கிறேன்.